Universal Star Media உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் சந்துரு. ஸோ இப்போ வந்து நம்ம Universal Star Media சார்பாக வந்து வில்லேஜ் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி குக்கிங் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் குக்கிங் வந்து ஏகப்பட்ட பேரில் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. எப்படியெல்லாம் ரெசிபி சமைக்கிறதுன்னு நிறைய டிப்ஸ் கொடுத்துருப்பாங்க. பட் நம்ம வில்லேஜில் வந்து ஒரு நல்ல ஒரு அட்மாஸில் ஒவ்வொரு அந்த ஊரில் இருக்கக்கூடிய யார் நல்லா சமைக்க தெரிஞ்ச ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கலாம், ஸோ நல்லா சமைக்க தெரிஞ்சவங்களை தேர்ந்தெடுத்து அவங்க எந்த மாதிரியான சமைக்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிற அளவுக்கு அவங்க சமைக்கிறாங்களா, அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம லைவாக பார்த்து சமைச்சு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம தயார் பண்ண போகிறோம். அவர் யார், எப்படி சமைக்க போகிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் வந்து ஒரு மூணு பேருக்கு நம்ம thanks சொல்லணும். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரீசன் ஆயில் மில்ஸ் நத்தம், அதே போல் பார்த்தீங்கன்னா கொட்டாம்பட்டியில் வந்து மகாராஜா ஜவுளி கடை, அதே போல் double nine super market Kottampatti. So இவங்க மூணு பேர் வந்து இந்த கண்டென்ட்டில் அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது. தைரியமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எங்களை ஸ்போர்ட்டிவாக பண்ணது அவங்க தான். வாங்க இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம கூட சமைக்க யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் மலையாளம். ஸோ அவங்க தான் நம்மளுக்கு வந்து ஃபிஷ் கிரேவி வந்து பண்ணி கொடுக்க போகிறாங்க. ஃபோன் பண்ணி கேட்டோன்னே நீங்கள் வாங்க, ஸ்பெஷலாக உங்களுக்காக மீன்லாம் பிடிச்சி வச்சுருக்கேன், ஒரு சூப்பரான ஒரு ஃபிஷ் கிரேவி பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்மளும் வந்தாச்சு. அவர் எப்படி சமைக்கிறாரு, அந்த சமைச்ச சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி டேஸ்ட்டு பார்க்குற வரைக்கும் ஒன்று விடாமல் நம்ம இன்ச்சு பை இன்ச்சாக நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ அவர் கூட சேர்ந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க வாங்க நான் போகலாம்.
வாங்க தம்பி,
அண்ணே
போகலாமா?
போலாண்ணே.
ம் சரி வா போ.
இதுல போகணுமா?
ஆ இதெல்லாம் போகலாம் வாங்க, பிரச்சனை இல்லை.
செம்மையா இருக்கேண்ணே இடமே.
இல்லை நல்லா இருக்குங்க.
இன்னும் இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
இந்த தான் தம்பி பக்கத்தில் வந்துட்டோம் தம்பி.
பார்க்க மலையெல்லாம் பயங்கரமாக இருக்கேனே.
இந்த தான் இருக்கு அந்த மரம் தெரியுதுல, அந்த மரத்துக்கிட்டே தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
தேங்காய் தண்ணி மாதிரி குடிக்கிறதுக்கு.
இந்த தண்ணி இந்த ஊர் மக்கள் இங்கே குடிக்கிறாங்களா இல்லை இது எப்படி விவசாயத்துக்கு?
ஆ
அது இங்கே தான் இல்லை?
இங்கே தான் குடிக்கிறாங்க, இங்கே தான் குடிப்பாங்க தண்ணி. நல்லா இருக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ டேஸ்ட்டாக இருக்குல்ல?
ஆமாம் என்னப்பா.
பக்கந்தே பக்கந்தேன்னு சொல்லி ஏழு மலை ஏழு கடல் தாண்டுற மாதிரி வாக்கியா வரப்பு தென்னந்தோப்பு மாங்காய் தோப்புன்னு சொல்லி
ஏய் இந்த தாப்பா வந்துருச்சு தம்பி.
வந்துருச்சா?
ஆ வந்துருச்சு தம்பி. தான் அந்த மரம் தெரியுதுல, அந்த மரத்துக்கிட்டே அதை அது நல்லா எண்ணெய் நல்ல எண்ணெய்.
ஆமாம். சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆ
நானும் போய் உட்காந்து பொறுமையாக உட்காந்து சமைச்சிருவான்.
சரிண்ணே. உங்கள் தான் இருக்குது.
மணி என்ன தம்பி ஆகுது? பூரா ஃபுல்லு மணி மணி ஆயிடுச்சுல, வெயில் அடிக்கத்தான் செய்யும்.
ஆ உச்சி வெயில் நல்லா ஃபுல்லாக ஏறி போயிருக்கானே. ஆமாம்.
வாங்க தம்பி. தம்பி இந்த இடத்துல இறங்கல, பார்த்து இறங்க. பாசம் முடிச்சிருக்கேன், வலிக்கிறாம.
என்ன பாறையில் தண்ணியெல்லாம் போகுது.
ஆமாம் ஊற்று அடி அடிவாரம் மழை அடிவாரம் தானே, பார்த்து வாங்க வாங்க. சும்மா வாங்க, ஒன்றும் பண்ணாது. வழுக்காமல் பார்த்து மட்டும் வாங்க. முதி மிதிக்கிற கொஞ்சம் நல்லா பார்த்து பார்த்து முடிச்சு வாங்க தம்பி. பாசம் வழுக்கேன்.
வந்துட்டோமாண்ணே?
ஆ வந்துட்டேன் தம்பி. இந்தா சமைக்கிற இடம் வந்தா வந்தாச்சு.
சமைக்கிற இடமே வந்துட்டோமா?
ஆமாம் இந்த மரம் தான் சமைக்கிற இடம்.
இதானா?
ஆமாம் வாங்க. நிறைய அலைய விட்டேனா?
இருந்தாலும் நல்லா இருக்குண்ணே.
ஆ அப்பா meen அழைச்சிட்டு போய் வந்தோமே.
என்னண்ணே?
நல்லா தண்ணி நல்லா தண்ணி இருக்குது.
சரிண்ணே.
அழைச்சிட்டு போனோம்னாக்கா நானும் சமைச்சுக்கிறதுக்கு ரெடி.
ஆ
ஆமாம் தண்ணி தேவைப்படாது இங்கே.
அங்கே தேவைப்படாது, இங்கே கழுவிக்கலாம்.
ஆமாம் ம்
நல்லா தண்ணி அருமையாக இருக்கேன். நல்லா அப்படி உக்காந்துருவா, இப்படி உக்காந்துருவா.
ஆ உட்காருங்க, சும்மா அப்படி உட்காரு உட்காரு தம்பி.
சரி. இது என்ன meen அது?
கட்லா meen தம்பி, கட்லா meen,
கட்லா மீனா? இது எப்படி கடலா இல்லை இங்கே கம்மாயில் இந்த மாதிரி ஏரியில் கிடை
கம்மா meen. கம்மாயிலேருந்து வா பிடிச்சி வாங்கிட்டு இருந்தது.
பிடிச்சி வாங்கிட்டு வந்தது?
ஆமாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
இங்கே ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குதுல்ல?
உசுரோட தான் வாங்கி வந்து வெட்டி கொடுத்தாப்புல.
ஆ
தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வெட்டி கொடுத்தாப்புல.
எத்தனை எத்தனை மணிக்கு வாங்குனீங்க?
இப்போ தான் வாங்கணும், ஒரு அரை மணி நேரம் ஆகுது வாங்கி.
ஆ எப்பயுமே இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்ல, உயிரோட இல்லை?
ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆமாம் meen நல்லா நல்ல meen வாங்கலாம்.
ம்
ம் வாங்க.
நானும் அதுக்காக வெயிட்டிங். போகலாமா?
ம் வாங்க.
சரி. ஆ அண்ணே நான் அதே கொண்டு வரானே.
இல்லை தம்பி இல்லை தம்பி, நானே கொண்டு வந்து ரொம்ப வீட்டில் இல்லை இல்லை.
ஆ
வா வா, நானே கொண்டு வந்துடுறேன் தம்பி. கோவம்பழம் சாப்பிட்றீங்களா? கோவம்பழம், அந்த பழத்துக்கு பேர் வந்து கோவம்பழம்.
ஆ செடியிலையா?
இந்த மாதிரி செடியிலே கிடக்கு. ஆமாம் இதை காயாக இருந்தால் வத்தல் போடுவாங்க, பழமாக இருந்தால் சாப்பிடலாம், பிடிங்கி சாப்பிடலாம்.
என்னண்ணே சொல்கிறீங்க? ஆ கோவப்பழமா?
ஆமாம்
இன்னும் என் கலர் அதே கலர் ஒரே மாதிரி இருக்குது. சாப்பிடலாமா அதை நம்பி?
சாப்பிடுங்க, நான் சாப்பிட்றேங்க பாருங்க,
பாம்பு இருந்துடாமல்ல? இல்லை செம்ம டேஸ்ட்டாக இருக்குண்ணே.
நல்லா இருக்கு. இதான் காய் இருக்குல்ல, இது வந்து இது வந்து வத்தல் போடுறது.
ஆமாம், செம்ம சமையலுக்கு பண்ணுவேன், சாப்பிட்டு கோவக்காய் அதுவும் பொரியல் பண்ணுறது.
ஆமாம் ஆமாம் பொரியல் பண்ணுறது.
ஓ
அறுத்து வத்த போட்டோம்னா வேக வச்சு வத்த போடுவாங்க.
ம்
வேக போட்டு வத்த போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். வறுத்து சாப்பிட்லாம்.
ம் வறுத்து சாப்பிடலாம்.
ஆமாம்
நம்ம ஹோட்டல்லாம் வீட்டிலாம் பொரிச்சு சாப்பிட்றதானே.
ஆமாம்
நீங்க அங்கிருந்து பார்த்தா
ம், தக்காளி எடுத்து வைங்க, தக்காளி எடுத்து வைங்க.
வெங்காயம் அந்த
வெட்டின தக்காளி எடுத்து வைங்க, இங்கே வெட்டின தக்காளி எடுத்து வைங்க.
இந்த இதெல்லாம் வச்சிடும். கட் பண்ண வெங்காயம், வேறு என்ன? பச்சை மிளகா, ஆ கொத்தமல்லி.
வெங்காயம், பச்சை மிளகா, அந்த வெள்ளை பூண்டை எடுங்க. பூண்டு
வெங்காயத்தை உரிச்சிருவோமா?
புதினா ஆ
ஆமாம்
எல்லாத்தையும் எடுத்து ம் பூண்டை எடுத்து வைங்க.
ஆமாம். பூண்டு எடுத்து வச்சிருவோமா?
ம் ஆ
ம், பூண்டு வச்சிருவோமா? இந்தாங்க வெங்காயம். வெங்காயம் எவ்வளோ வேணும்?
கொஞ்சமாக அள்ளி வைங்க, கொஞ்சம் போல போதும்.
கொடுத்துருவோம், அள்ளி வச்சிருவோமா?
ஆ
வச்சிருவோம்.
ஆ போதும் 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 தம்பி.
போதும் போதுமாண்ணே?
ஆ ஆ உரிச்சிரு.
உரிச்சிடலாமா எல்லாத்தையும்? சரி ரைட்ண்ணே, டக்கு டக்குன்னு பாருண்ணே. எவ்வளோ நேரத்தில் இப்போ உரிச்சு தள்ளுறேன்னு பாருங்கள். பசினே பயங்கரமாக பசி வேற.
இந்த அவ்வளோதானே முடிஞ்சிச்சு. வெங்காயம் வெள்ளை பூண்டு உரிக்கிறது தான்.
பூண்டு உரிக்கிறதேன், ரைட்டு வதக்குறதேன்.
ஆமாம், தக்காளி வெட்டின போ போ வதக்குறது அப்படியே. ஆமாம், ச கொஞ்சம் நேரத்தில் பத்து நிமிஷம் ரெடி கொஞ்சம் சமையலை.
ஆ சமைக்க எப்படிண்ணே எப்படிண்ணே சமைக்க கற்றுக்கிட்டீங்க?
வீட்டில் சமைச்சு பழகிட்டேன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் சமைச்சு பழக.
ஆ
வீட்டுக்கார அம்மாலாம் நேரம் நானாக சமைச்சுக்கிடுவேன்.
ஆ
எல்லாமே மட்டன் மட்டன் சிக்கனு meen எல்லாம் எல்லாமே சமைப்பேன்.
ஆ எல்லா வெரைட்டியும். ஆ எப்போ சமைக்க கற்றுக்கிட்டீங்கண்ணே?
சமைக்க சின்ன வயசுலேருந்தே சமைக்க கற்றுக்கிட்டு அதுக்கு பிற்பாடு அம்மா டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு ருசியாக சாப்பிட்றோம்னு நினைக்க நினைப்ப நினைக்கிறோம்ல, அதனாலே நானாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டேன்.
ஆமாம்.
அப்போ இருந்தேன் சின்ன சின்ன இருந்தேன்.
ஆ
இப்போவும் என் ஒய்ஃப் வந்து மட்டன் மட்டன்லாம் வாங்க நான் இனியத்தை சமைக்க சொல்லுவாள்.
உங்களை தான் சமைக்க சொல்லுவாங்க.
ஆமாம், நான் தான் நான் தான் சமைப்பேன், நல்லா சமைப்பேன்.
ஸோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஆ ம்
கிரேவியை பண்ணுறது, குழம்பா வைக்கிறது எல்லாமே நம்மளுக்கு நல்லா.
ஆ
அதே மாதிரி என் பொண்ணு, என் மகன், என் மகனும் அப்படி தான்.
ஆ ஆ
நான் சமைச்சா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க வீட்டில். அவங்க அம்மா சமைக்கிறத விட நம்ம சமையல் கொஞ்சம் அவங்களுக்கு டேஸ்ட்டாக தெரியும் போக, அதனால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க நான் சமைச்சா
டேஸ்ட்டாக தெரியும். ஆ உங்களுக்கு இப்போ அதுலேருந்து இப்போ நீங்கள் தான் சமைக்கிறீங்க வீட்டில்?
வீட்டில். ஆமாம், அதனால் குழந்தைகளுமே இப்போ வந்து அப்பா சமையல்னா கொஞ்சம் இப்போ என் மகன்லாம் சாப்பிட்டோன்னு சொல்லிடுறேன்.
எப்படியா சாப்பிட்டோன்னே.
ஆமாம், அப்பா அப்பாவா சமைச்சிச்சு அப்படின்ட்டு அந்த மாதிரி விரும்பி சாப்பிடுவோம்ல என் மகனும்.
ஆ ஆ
மகனும் நல்லா சாப்பிடுவேன்.
வேறு ஏரியாலாம் எப்படி சொல்லுவாங்க நம்ம ஊர்ல எல்லாம்?
ஏரியாவில் நம்ம நம்ம பக்கத்து வீட்டுகளில் எங்கள் மாமா ஒருத்தர் இருக்கார்.
ஆ
அவருமே நான் குழம்பு வச்சு குழம்பு வச்சா கொஞ்சம் குழம்பு கொண்டு வாங்கிடுவார்.
ஆ ஆ
வீட்டில் இருந்தே கொண்டு வாங்கிடுவார். ஃபோன் அடிச்சு கேட்பார், கொண்டு அதை கொண்டு கொடுத்துட்டு வருவோம், ஊற்றி கொடுத்துருவோம் அப்படின்னு. ஆ சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருக்கு அப்படின்றாரு.
ஆ ஆ ஆ அப்போ நீங்கள் சமைக்கிறதுனால அன்னைக்கு ரெஸ்ட்டு அப்படிங்கிறீங்களா?
ஆமாம், உங்கள் அத்தாச்சி வந்து ரொம்ப ரெஸ்ட் அவளுக்கு.
ஆ ஆ ம் ஆமாம்
ரொம்ப விரும்புவா நான் சமைக்கிறத. அவளுக்கு கொஞ்சம் வேலையும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும்ல. நான் மசாலா பொடி எடுத்து வை தம்பிங்கிட்டு எடுத்து வைங்க டக்குன்னு. டை டைம் ஆகுது. அந்த அந்த பொடி எடுத்துரு, மிளகு பொடி எடுத்துருங்க. மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் தான் முக்கியமான பொருள்.
ஆமாம்.
சரி, புளி ஊற போட்டுக்குருவோம்.
புளி புளி ஊற போட்டுடலாமாண்ணே?
ஆமாம், ஊற போட்டு விட்ருவோம், புளியை ஊற போட்டு விட்ருவோம்.
ரைட் ரைட்ண்ணே.
சரி, தேவையான பொருள் எடுத்தாச்சு.
இப்போ மீனுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான கிரேவிக்கு தேவையான எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அடுத்து சமைக்கிறதா தான் நம்ம
புளி, ஆமாம், புளியை ஊற போட்டு அப்படி சமைக்க அடுப்பு பற்ற வச்சுருவோம். அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சுருங்க, தாளிச்சு விட்ருவோம்.
அடுப்பு பற்ற வைக்கணும். வாங்க அடுத்த வேலையை பார்ப்போம் வாங்க.
அடுத்த வேலையை பார்ப்போம் வாங்க. தம்பி, அடுப்பு பற்ற வச்சாச்சு.
சரிண்ணே. இப்போ என்ன பண்ண அடுத்து என்னென்ன இதுக்கு என்னென்ன பக்குவம், அதுக்கு என்னென்ன சேர்க்கணும், அதுக்கு வந்து என்ன என்னென்ன இது?
எண்ணெய் எடுங்க. எண்ணெய் எண்ணெய் எடுங்க முதல்ல.
கடலெண்ணெயா நல்லெண்ணெயா? நல்லெண்ணெய்.
ஐயன் நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெயா?
ஆ, ஐயன் நல்லெண்ணெய்
ஆ இது என்ன நல்லெண்ணெய்? ஐயன் நல்லெண்ணெய், அது புதுசாக இருக்குது.
இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதாவது நல்லா நல்லா சுத்தமான எண்ணெய்.
ஆ
சுத்தமான எண்ணெய். ஐயன் நல்லெண்ணெய் வாங்கி குழம்பு வச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
ஆ இது செக்கெண்ணெயா இல்லை செக்கெண்ணெய்?
செக்கெண்ணெய் தான். ஆமாம்
ஆ இப்போ சட்டி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் எண்ணெய் ஊற்றணும் இல்லையா?
ஆமாம், எண்ணெய் ஊற்றணும். காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா ஊற்றணும்.
ஆ அடுத்து என்னென்ன அது?
வெந்தயம்.
வெந்தயம்.
ஆமாம் தம்பி,
வெந்தயம் எவ்வளோ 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 போடணும்?
ஓரளவு மீடியமாக.
மீடியமாக.
ஆமாம் ஆமாம், தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
ஆ பார்த்து பார்த்து. அடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லி இதுவா?
ஆமாம், அவ்வளோதான்.
கருவேப்பிலைக்கு அப்புறம் இந்த கொத்தமல்லி இது தேவை.
தக்காளி தக்காளி பூண்டு, அதில் வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே எடுங்க.
தக் பூண்டு. ஆ சின்ன வெங்காயம். ஆ ஆ
சொல்லு சொல்லு. பூண்டு பூண்டும் பச்சை மிளகாயும்.
பூண்டு பூண்டு பச்சை மிளகா இல்லை? பச்சை மிளகாயும் அது சரியளவு இல்லை?
ஆமாம், சரி அளவு.
சரியளவு.
எல்லாமே நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ நம்ம meen இப்போ எவ்வளோ எத்தனை கிலோன்னு வாங்கியிருக்கீங்க?
அதனால சூடாக meen ஒரு ரெண்டு கிலோ
ரெண்டு கிலோ meen. ஸோ ரெண்டு கிலோ மீனுக்கு வந்து தேவையான அளவு இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம்.
தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து போட்டுக்கணும்.
ஆ ஆ
அடுத்து வெங்காயத்தை எடுங்க.
வெங்காயம் போடணும் இப்போ.
ஆமாம் ஆமாம், வெங்காயம் போடுங்க.
வெங்க தக்காளி கடைசிங்க.
ஆமாம், வெங்காயமும் வெள்ளைப்பூடும் கொண்டு வாங்க அப்படியே.
வர இருங்க வர. இங்கிட்டு இங்கிட்டு பிரேம் வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைண்ணே?
சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயம் அது முழுசா போடுறதுனால ஒன்றும் இல்லையோ?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வதங்கிறேன்.
ஆ லைட்டாக கிண்டி விடுங்க. பொறுமையாக பொறுமையாக கண்டு பொறுமையாக கிண்டி. நல்லா வதங்கிருச்சானே?
நல்லா வதங்கிருச்சு தம்பி, ஃபுல்லாக நல்லா வதங்கிருச்சு.
ஆ நல்லா அந்த பொன்னிறம்னு சொல்லுவாங்களே.
ஆமாம், பொன் நிறம் மூணு நிறம் மாதிரி நல்லா நீட்டாக கலர் மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஆ. அடுத்து தக்காளியை போடுறான்.
தக்காளி போடுறோம்.
தக்காளியை போட்டு தக்காளி நல்லா வதங்கணும்னு.
ஆ
அடுத்து meen.
எல்லாமே இந்த சின்ன வெங்காயம், தக்காளி, இந்த வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் வந்து சின்ன சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்னதாக வெட்டி வெட்டி போடுவாங்க. நீங்கள் எல்லாமே முழுசு முழுசாக போட்டிருக்கீங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது பார்க்கும்போது.
ஆமாம்,
இந்த பக்கம் அனல் அடிக்கணும், இரு நான் அந்த பக்கம் வந்துடுறேன்.
ஆ அந்த பக்கம் வாங்க.
ஆமாம், நல்லா இருக்குண்ணே.
இப்போ எப்படி தம்பி இருக்கு?
பட் இன்னும் முழுசாக அதெல்லாம் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு சாப்பிடும் போது தான் தெரியும் அதோட டேஸ்ட் எப்படின்னு. ஆனால் பார்க்கும்போதே இப்பயே நாக்கில் வந்து எச்சி ஊறுற மாதிரி அந்த அளவுக்கு பார்க்கும்போது நல்லா இருக்குது.
சாப்பிட்டு பாருங்க. ஆமாம்,
வெயிட்டிங். கண்டிப்பாக அதை பார்க்கக்கூடிய வீட்டில் பெண்கள் யாராவது பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி முழுசு முழுசாக போட்டு அதையும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. போடுவா பண்ணி புதுசாக நல்ல எண்ணெய்லாம் போடுறீங்க, எப்படி டேஸ்ட்டு கொடுக்குமா?
இது நல்ல நல்லெண்ணெய் வந்து ஐயா நல்லெண்ணெய் வந்து கலப்படம் இல்லாமல் வருது.
நல்லா
நல்லா இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்பு நல்லா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
கலப்படம் இல்லாமல் நல்லா இருக்கு. ஆ ஆ ஸோ அதனால அதை பயன்படுத்துறீங்கல்ல, சுத்தமான எண்ணெய்.
சுத்த சுத் சுத்தமாக இருக்கும். ஆமாம், அதனால தான் இந்த எண்ணெய் வாங்கிட்டு வந்து ஊற்றுறது நாங்கள்.
ஆ கண்டிப்பாக அந்த சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்ததுக்கப்புறம் அந்த ஆயிலை பற்றின கண்டிப்பாக ஒரு நல்ல டேஸ்ட்.
ஆமாம், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
ம்
அடுத்த அப்புறம் இந்த எண்ணெய் தான் வாங்குவீங்க நீங்கள். நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, நல்லா இருக்கும், ருசியாக இருக்குங்க.
இந்த பக்கம் எல்லாமே இந்த எண்ணெய் தான் வாங்குறாங்க அதிகமாக இல்லை?
ஆமாம், இந்த எண்ணெய் தான் வாங்குறாங்க.
இந்த எண்ணெய் தான் வாங்குறாங்க.
ஆமாம்,
ஆ இப்போ இது எல்லாமே எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துடணும். இது அப்போ அப்போ இப்படி போடுறதுனால அந்த மசாலா எல்லாம் அதில் ஏறிடுங்கிறீங்க, ஆயிலோட சேர்த்து ஏறிடும்.
பொரிச்சது மாதிரி தான். இப்போ பொரிக்கிற மீன் மீன் மாதிரி தான். ஆமாம், ஆயிலோட அந்த வெள்ளைப்பூண்டு பூண்டு எல்லாமே ஏறிடுறேன்.
ஆ ஆ
இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, லேசாக கொஞ்சம் கொஞ்சம் வேக விட்டு அடுத்து புளி தண்ணி ஊற்றணும்.
ஆ ஆ
புளி தண்ணியை ஊற்றி அதுக்கு மசாலா போட்டு
இப்போ அது கிண்டும் போது போது உடையாதானா?
உடையாது.
ஆ
அது லைட்டாக கிண்டணும், உடையிற அளவுக்கு கிண்டக்கூடாதுல்ல.
ம் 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 ஆ கிண்டுங்கண்ணே.
எப்படி கிண்டணும்னா லைட்டாக அப்படி கிண்டணும்.
லைட்டாக ஒவ்வொரு மீனாக பரட்டி விடணும்.
ஆ, ஒரு ஒரு மீனாக பரட்டி விடணும்.
ம்
நம்ம வாட்டில் குண்டக்க மாட்டா கிண்டணும்னா பூரா உடஞ்சிரும்.
உடஞ்சிரும்.
ஏன்னா சட்டி பத்தாது. இதை காட்டி இன்னும் கொஞ்சம் பெரிய சட்டியாக இருந்துச்சுனாக்கா, ஆமாம், அகலமான சட்டியாக இருந்துச்சுனாக்கா, அகலமான சட்டியாக இருந்தால் உங்களுக்கு வந்து கிண்டுறதுக்கு உடையாமல் கிண்டலாம்.
ஓ, இப்போ நம்ம மீன் அதிகமாக வாங்கியிருக்கிறதுனால வந்து அகலமான சட்டி. ஆ ஆஹா சரிண்ணே. அடுத்து என்ன அடுத்து என்ன போடணும்?
புளி தண்ணியில் அடுத்து இந்த காரப்பொடி கொஞ்சம் கொடுங்க, மிளகாத்தூள்.
ஆ அந்த மிளகாத்தூள். இது மிளகாத்தூள் வந்து தேவையான அளவு தான்.
ஆமாம், தேவையான அளவு நம்ம உரப்பு தேவைன்னா வச்சுக்க வேண்டியது. ஏன்னா கிரேவியாக தானே வைக்கிறேன், ரொம்ப போட்டால் உரைக்கும், குழந்தைய சாப்பிடாது.
கார் ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ
இப்போ என்ன பண்ணுறோம்னா அதில் மீனில் ஊற்றிடணும்.
மீனில் ஊற்றிடணும் இப்போ.
ஆமாம்
ம் இப்போ நம்ம ஊற்றிட்டோம் எல்லா கிரேவி நம்ம மசாலா பொருளாக ஊற்றிட்டோம்.
ஆமாம், ஊற்றியாச்சு.
ம் ம்
தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதான்.
குக்கிங்கிறது உண்மையிலேயே வந்து கிராமத்தில் சமையலுங்கிறது இந்த மண், அதுவும் அந்த பாரம்பரிய இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த நல்லா இருக்குண்ணே, கிட்டத்தட்ட நிறைவுக்கு வந்துட்டோம் போல இருக்கு நம்ம கிட்டத்தட்ட.
ஆமாம், எப்படி இருக்குன்னு பார்த்து பார்த்தீங்களா? டே சாப்பிட்டு பாருங்க. ஆமாம்,
இல்லை நல்லா மீனெல்லாம் நல்லா சூப்பராக வெந்திருக்கு.
சூப்பராக இருக்குல்ல?
ஆ சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஆரம்பத்துலேருந்து ஒரு மர்மமான ஒரு ஏரியாவுக்குள்ளே போகிறாங்க, ஒரு வில்லேஜ், எந்த வில்லேஜ்னு தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இது வந்து மதுரை மாவட்டத்தில் வரக்கூடிய புலிப்பட்டி ஏரியா தான். ஸோ கிட்டத்தட்ட அழகர் கோயிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் புலிப்பட்டி அப்படிங்கிற ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் வரும்.
ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும்.
பக்கத்தில் ஒரு ஐயனார் கோயில், என்ன கோயில்னா அது பெரிய ஐயன் கோயில்.
பெரிய ஐயன் கோயில்.
ஸோ பெரிய ஐயன் கோயில் தான் நீங்கள் எவ்வளோ நேரமாக வந்து பார்த்தது. ஸோ அந்த இடத்துல தான், அந்த கோயில் பக்கத்துலேயே தான் வந்து நம்மளுடைய ஃபிஷ் இந்த கிரேவி வந்து அண்ணா வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே வந்து ரொம்ப எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்ட உடனே அண்ணா அந்த மாதிரி வந்து உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ரெசிபி எங்களுக்காக பண்ணுங்கண்ணே அப்படின்னு நாங்கள் கேட்டோம். ஸோ கேட்ட உடனே நீங்கள் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி எங்களுக்காகவே ரெண்டு கிலோ meen எடுத்திருக்காரு. நாங்கள் வந்ததே நாலு பேர் தான், பட் ரெண்டு கிலோ meen எடுத்திருக்காரு. ரொம்ப சந்தோஷம்னா அவர் போட்ட அந்த மசாலா இருக்கட்டும், அவர் போட்ட அந்த மேக்கிங், இந்த கிரேவி பண்ணக்கூடிய அந்த மேக்கிங் இருக்குல்ல ப்ராசஸ் ரொம்ப அழகாக பண்ணார். கிராம அந்த கிராமியத்தில் எப்படி மண்மனம் மாறாமல் எப்படி அந்த பாட்டி காலத்துலேருந்து பண்ணுவாங்களோ ஸோ அந்தளவுக்கு வந்து அண்ணா ரொம்ப பக்குவமாக பண்ணார். அந்த வெங்காயம் முழுமையாக போட்டது, சின்ன வெங்காயம் முழுமையாக போட்டது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு முழுமையாக போட்டது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் சேர்த்த அந்த பக்குவம் இருக்குல்ல, அது எல்லாமே வேற லெவலு. சிம்பிளாக போட்டாலும் சூப்பராக பண்ணார். வாழ்த்துக்கள்னா கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப நேரமாக ரைட்டு.
ரொம்ப நன்றி. சாப்பிட்டு பார்த்துட்டு இன்னமும் சொல்லுங்கள், திருப்பி சொல்லுவீங்க. ம்
சரி, இப்போ வந்து டேஸ்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சிருச்சு, இந்த பார்த்துருப்பீங்க. இதை அப்படியே இலைக்கு மாற்ற போகிறோம். வாங்க அதையும் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி நான் ரிவ்யூ கொடுக்குறேன்.
சாப்பாடு வைக்கலாமா?
வை வை வை
தலவாழ இலை போட்டு அவருக்கு தெரிஞ்ச இந்த தோட்டம். ஸோ ரொம்ப இயற்கையாக நேச்சுரலாக சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாறை, நல்லா ஓட அழகாக தண்ணி ஓடக்கூடிய தெளிந்த நீர் மாதிரி ஓடக்கூடிய அந்த நீர், ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு இடம்.
ஏய் அசிங்கப்படுத்த பிரேம அசிங்கப்படுத்தாத.
ஸோ அவருக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல வந்து கேட்டு இந்த இடத்துல வந்து சமைச்சு நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப. இது ரெண்டு நண்பர்கள் கூட ரெண்டு நண்பர்கள் வந்திருக்காங்க. ஸோ ம் ஸோ மலையாள அண்ணன் வந்து எங்களுக்கு சமைச்சு அவர் கையில் பரிமாறினார். ஸோ அவரும் எங்கள் கூட எங்கள் டீமோட சேர்ந்து உட்காந்து சாப்பிடணும்னு எங்களுக்கு ஆசை. அதனால அவரே உட்கார வச்சு சாப்பிட வச்சு அழகு பார்க்குறோம். எங்களை எப்படி சாப்பிட வச்சு அழகு பார்க்குறோம் அதே போல் அவரையும் சாப்பிட வச்சு நாங்கள் அழகு பார்க்குறோம். உண்மையிலேயே வந்து ரொம்ப
சாப்பாடு ரொம்ப சூப்பர், செம்ம சூப்பர், பிரமாதம்.
சாப்பாடு உண்மையிலேயே வந்து வேறு லெவலுங்க. நீங்கள் கேட்கலாம், என்ன meen தானே samayal பண்ணீங்க, ஒயிட் ரைஸ் எப்படி வந்துச்சுன்னு கேட்கலாம். அவர் எங்களுக்காகவே முன்கூட்டியே samayal சூடாக வந்து ரெடியாக தனியாக ஒரு அடுப்பு வச்சு தனியாக வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஃபிஷ் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக ஃபிஷ் வந்து கிரேவி வந்து பண்ணார். உண்மையிலே வந்து இவர் பண்ண டேஸ்ட் கிரேவி வந்து வேற லெவலு. ஏன்னா நாங்கள் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அது நல்லெண்ணெயில் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து உண்மையிலே வேற லெவலில் இருந்துச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க. நெல்லிச்சோறு
நெல்லிச்சோறு மண்சட்டி குழம்பு சூப்பரு.
நெல்லுச்சோறும் மண் சட்டி குழம்பு சூப்பரு.
சூப்பரே. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.